உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியில் முதல் குழந்தைக்கு இராமன் என பெயரை ஈந்தான் அப்படின்னு ஒரு பாடலை பற்றி சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியாக அடுத்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறார் வசிஷ்டர் அப்படிங்கிறது இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன் உதித்திடும் மற்றைய ஒளியை பரதன் எனப்பெயர் பன்னினன் அன்றே அப்படிங்கிறார். அப்ப இந்த குழந்தைக்கு இரண்டாவது குழந்தை பரதன், அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. முதல் இரண்டு வரியில பெயர் வைக்கக்கூடிய வசிஷ்டருடைய தன்மை என்ன அப்படின்னு, அதாவது அப்பேற்பட்ட வரதன் அப்படிங்கிறார். வரதன்னா வரங்களை தரக்கூடியவன், தன்னுடைய சாமர்த்தியத்தால் நடக்கக்கூடியதையும் நடந்ததையும் நடக்க போவதையும் சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட வலிமை உடையவன், அப்பேற்பட்ட பராக்கிரமம் உடையவன், அதுதான் வரதன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த அப்பேற்பட்ட வசிஷ்டர் யாரு அப்படின்னா, கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப. அதாவது நம்ம இந்த ஒரு பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னு, இல்ல கரதல பாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆங்கிலத்துல வந்து he know things back of his palm அப்படிம்பாங்க, இல்ல பேக் ஆஃப் his hand அப்படிம்பாங்க. அதாவது அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்சதை சொல்லக்கூடியது அப்படின்னு. இப்ப உள்ளங்கை நெல்லிக்கனி இருந்தா அதை பார்க்கறதுக்கு ஒன்றும் பெருசா முயற்சி பண்ண வேண்டாம், பார்த்தாலே தெரியும். அப்படி தன்னுடைய ஞான திருஷ்டியினால் பார்ப்பதை சொல்லக்கூடியது அப்படின்னு. ஆனா அது மட்டும் அதுல ஒரு முக்கியமான விஷயமாக தோணல. இத நெல்லிக்கனி அப்படிங்கிறது, அதாவது கரதலம், கரதலம்னா உள்ளங்கை, கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப, கடுப்பனா ஒப்ப, அந்த உள்ளங்கையில் இருக்கிற நெல்லிக்கனியை எப்படி பார்க்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு பொருளின் தன்மையை உள்புறமாகவும் வெளிப்புறமாகவும் பார்க்க முடியும். அதுதான் நெல்லிக்கனி. ஏன் உள்ளங்கை நாவற்பழமோ இல்ல ஆரஞ்சு பழமோ இல்ல ஏன் மாம்பழமோ சொல்லலைன்னா, நெல்லிக்காய்க்கு ஒரு பிரத்யேக தன்மை இருக்கான். அதாவது அந்த பழத்துடைய கோடு எப்படி வெளியில இருக்கோ அதே மாதிரிதான் உள்ளுக்குள்ள கொட்டையிலையும் இருக்குமா. வெளியில இருந்து பார்த்தால் கூட உள்ளுக்குள் என்ன இருக்கும் கண்டுபிடிக்க முடியாததான் அந்த நெல்லிக்கனிக்கு ஒரு பிரத்யேக தன்மை, இந்த டிரான்ஸ்பேரன்சி சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அதனால வசிஷ்டருக்கு என்ன ஒரு பெரிய ஞான திருஷ்டினா, வெளியிலிருந்து பார்த்தால் கூட அந்த அந்த உள்ளுக்குள் இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய தன்மை என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனாலதான் நம்ம முன்னாடி பாடல்ல பார்த்தோம், அதாவது கராமலயத்தலர் கைக்கரி எய்த்தே அரா, யார் திரும்ப படுத்திருக்கிறவன் அந்த திருமாலாகிய அவதாரம் பண்றான்ல அவன்தான் அப்படின்னு குழந்தையை பார்ப்பதாக குழந்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அந்த தன்மை என்ன, அந்த குழந்தை எப்பேற்பட்ட குழந்தைன்னு அதைத்தான் இந்த பாடல்ல சொல்றாரு. கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப, உள்ளங்கை நெல்லிக்கனியை போன்று பார்க்கக்கூடிய கரதலம் உற்று ஒளி நெல்லி கடுப்ப விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட, அதாவது மெய் அப்பேற்பட்ட அந்த அந்த உண்மையை உணரக்கூடியவன், மெய்நெறியை கண்டவன், வரங்களை கொடுக்கக்கூடியவன். அதான் விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன். அதாவது வரதன் வரங்களை தரக்கூடியவன். அந்த வரதன், அந்த வசிஷ்டர் இரண்டாவது குழந்தையை பார்த்து, அதாவது ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய இரண்டாவது குழந்தை யாரு அப்படின்னா பரதன். அதான் உதித்திடும் மற்றைய ஒளியை, அதாவது 4 ஒளி அங்க இருக்கு. முதல் ஒளிக்கு ராமன் அப்படிங்கிற பெயரை வைத்து விட்டார். அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த உதித்திடும் மற்றைய ஒளியை பரதன் என பெயர் பண்ணினன் அன்றே அப்படிங்கிறது. அதாவது பரதன் என பெயர் பண்ணினான், சொன்னான் அப்படிங்கிறது. அதாவது பரதன் அப்படின்னா தாங்குபவன் அப்படின்னு, எதையும் தாங்குபவன் அப்படின்னு. இப்ப நம்மளுடைய பூமிக்கே வந்து பாரதம், பரதம் அப்படின்னு, பரதக்கண்டே அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட அந்த பரதன் அப்படின்னா எதையும் தாங்குபவன். அப்பேற்பட்ட அந்த குழந்தைக்கு பரதன் என பெயரை பண்ணினான் அப்படிங்கிற. பரதன்கிறது வந்து ஒரு அருமையான பாத்திரமாகவும் சொல்லலாம், அருமையான தம்பியாகவும் சொல்லலாம். பொதுவா இந்த பட்டிமன்றத்தெல்லாம் ஒரு பெரிய டிபேட் மாதிரி நடக்கும். தம்பியரில் சிறந்தவர் யார், பரதனா இலக்குவனா? சேவை செய்வதில் சிறந்தவன் யார், பரதனா இலக்குவனா? என்னை பொறுத்த வரைக்கும் பிராகாரம் தான் வேற தவிர்த்து ரெண்டு பேருக்கும் உண்டான பக்தி வந்து எந்த விதமான மாற்றும் கிடையாது. கிருஷ்ணபிரேமி அண்ணா சொல்லுவாரு, யசோதை பக்தி எந்த அளவுக்கு கிருஷ்ணன் மேல உள்ளே அதே பக்தி தான் ராதை கொண்டு, பிராகாரம் தான் வேற அப்படிம்பாரு. அந்த மாதிரி பரதன் அப்படிங்கிறவன் வந்து அவன் வந்து இலக்குவன் மாதிரி கூடவே இல்லையே தவிர்த்து, ஆனால் மனதளவில் ராமனோடு தான் இருந்தான் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணம் சொல்வது உண்டு. ராமன் இன்னைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு, இன்னைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் இல்லை, நீ காட்டுக்கு போ அப்படின்னா, அப்போ கம்பன் வந்து ராமனுடைய முகத்தை படம் பிடிச்சு காட்டுறான், அன்றளந்த செந்தாமரையை வென்றதம்மா அப்படின்னு. அங்க வந்து முடிச்சுட்டு கைகை கோசலை கிட்ட வரும்போது, அப்போ ஏன் உனக்கு பட்டாபிஷேகம் இல்லையானா, எனக்கு இல்ல பரதனுக்கு தானே அப்படின்னா, அப்போ கோசலை ஒரு வார்த்தை சொல்றா, அதாவது முறைமைன்னு ஒண்ணு இருக்கு, பெரிய குழந்தைக்கு தான் கொடுக்கணும்னு இருக்கு, ஆனா அந்த விதத்தில் இல்லாம போனாலும் உன்னை விட சிறந்தவன் பரதன் அப்படின்னு எல்லாராலும் முதலில் கொஞ்சம் சந்தேகப்பட்ட பார்த்தாலும் அடுத்த அப்பேற்பட்டவனுடைய தன்மை என்ன அப்படின்னு கோசலையாக இருக்கட்டும், பின்னாடி வரக்கூடிய குகனாக இருக்கட்டும், இல்ல ராமனாவே இருக்கட்டும். ஒரு இடத்துல அழகான ஒரு செய்தி ஒண்ணு படித்தேன். பின்னாடி அதாவது சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் யுத்தம் நடக்கும்போது சுக்ரீவன் சொல்றான், எனக்கு அந்த வாலிகிட்டே இருந்து என்னோட ராஜ்யத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது, அப்ப இலக்குவன் பக்கத்துல இருந்து ராமன் கேட்கறானா, ஏன்னா அண்ணா தம்பி இது மாதிரி சொத்துக்கெல்லாம் சண்டை போட்டுப்பாங்களா, ராஜ்யத்துக்கு சண்டை போட்டுப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்ப ராமன் சொல்றாராம், அவன் என்ன நம்ம பரதன் நினைச்சியா அப்படிங்கிறாராம். அப்போ எந்த அளவுக்கு வந்து பரதனை வந்து பெருமாள் அவருடைய உள்ளத்துல வச்சிருப்பார் அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு குணக்குன்றாக இருக்கக்கூடியவன் இலக்குவனுக்கு அந்த பிராப்தம் இருந்தது. பெருமாள் கூடவே அரவு அப்படிங்கிறது முன்னாடியே நம்ம சிந்தித்தோம். பெருமாள் கூட எங்க போனாலும் போகக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு பிராப்தம் இருந்தது. ஆனால் அந்த விதத்தில் எல்லளவும் குறையாமல் பரதனுக்கும் அந்த மனதளவில் இருந்தது அப்படின்னு பின்னாடி நம்ம வந்து பரதன், அதாவது ராமன் வேறு அல்ல அறம் வேறு அல்ல அப்படிங்கிறதுக்கு திருச்சி ராதாகிருஷ்ணன், பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு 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 புத்தகத்துல எழுதியிருந்தார். மிக அழகாக இருந்தது. யார் அந்த திருச்சி ராதாகிருஷ்ணன்னா, இன்னைக்கு நம்ம கம்பவாரிதி ஜெயராஜன், இலங்கை ஜெயராஜன் சொல்றோமே, அவருடைய குருநாதர். அவர் வந்து ராமன் வேறு இல்ல, அறம் வேறு இல்ல, ராமன் ஈக்குவல் டு அறம் அப்படின்னு ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ற மாதிரி ஒரு, அதாவது கடைசி பாடல் பட்டாபிஷேக பாடல்ல அரியணையை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாளேந்த அப்படின்னு அதுல எல்லாருமே வரும். அதாவது வெண்ணெய்நல்லூர் சடையன் வெண்ணையூர் மரபினோர் கொடுக்க வசிஷ்டனே புனைந்தான் மௌலி அப்படின்னு அந்த பாடல் முடியும். அதுல எல்லார் பேரும் வரும். பரதன் வரும், சத்ருக்கன் வரும், இலக்குவன் வரும், அனுமன் வரும், சீதாதேவி வரும், வசிஷ்டன் வரும். முக்கியமா தனக்கு கம்பனுக்கு கம்பனுடைய சாமர்த்தியம் எங்கேயும் தெரியும். தனக்கு உதவி செய்த அந்த சடையப்ப வள்ளல் அவனை மட்டும் இல்லாமல் அவனோட பரம்பரையே எப்படி நன்றி உணர்ச்சியோடு நினைத்து பார்த்தார் அப்படிங்கிறதுக்கு அவனை மட்டும் இல்லாமல் உதவி பண்ணினது சடையப்பன். ஆனா அவனுடைய அவன் பரம்பரையில தான் எடுத்து கொடுத்து வசிஷ்டன் புனைந்தான் மௌலியை அப்படின்னு முடிப்பார். இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா ராமன் பேர் இருக்காரு, எல்லார் பேரும் இருக்கும், ராமன் பேர் இருக்காரு. அதுக்கு வந்து பேராசிரியர் திருச்சி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்வாரு, யாருக்கு அங்கு வசிஷ்டர் புனைந்தான் அப்படின்னா அறத்திற்கு தான் புனைந்தான், அதனாலதான் அங்க வந்து பேர் வைக்கல அப்படின்னு ஒரு அழகான ஒரு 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 அனாலஜி கொடுப்பாரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ராமன் கூட பரதன் கைங்கரியம் பண்ணலமே தவிர்த்து அந்த அறம், ராமன் சொன்ன அந்த அறத்தை பின்பற்றி 14 ஆண்டு காலம் வனவாசம் இருக்கும்போது அந்த அந்த பரதன் அதை கட்டி காப்பாத்து வந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மூன்று சகோதரர்களும் எந்த விதத்திலும் குறைந்தவர்களாலும் பரதனுக்கும் அதில் ஏற்றம் உண்டு. ஏன்னா கடைசியில 14 ஆண்டு காலம் நான் வரல அப்படின்னா நான் தீக்குளிச்சிருவேன் அப்படின்னு பரதன் வந்து சொல்லிட்டு, அப்போ சத்ருக்கனனை பார்த்து சொல்றானா, நான் இது பண்ணிட்டேன்னா ராஜ்யத்தை நீ பார்த்துக்கோ அப்படின்னு. அப்போ சத்ருக்கனன் சொல்றானா, இது நல்ல கதையா இருக்கே, இது வந்து உனக்கு எப்படி உங்க அண்ணா முக்கியமோ அது மாதிரி எனக்கு நீ முக்கியம் அப்படின்னு. இப்போ நடைமுறையில வந்து சொத்து சண்டைக்கு அண்ணன் தம்பி சண்டை போட்டு, சொத்துக்காக அண்ணன் தம்பி சண்டை போட்டு நடுரோட்ல நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க எப்படின்னா அண்ணன் தம்பி ஒத்துமையா இருக்காங்க, சொத்து அப்படிங்கிறது ராஜ்யம் வந்து நடுரோட்ல நிற்குது அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட மூன்று தம்பிமார்களும் எப்படி இருந்தார்கள், அப்பேற்பட்ட விழுமியங்களையும் கொடுக்கக்கூடியது ராமாயணம் அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்திலையும் பார்ப்பது. அப்பேற்பட்ட ஒரு அழகான பெயர் பரதன், எதையும் தாங்குபவன் அப்படிங்கிற ஒரு பெயரை கொடுத்தான், சூட்டினான் அப்படின்னு சொல்லுவதாக இந்த வார பாடல் அமைகிறது. பாடலை பார்ப்போம். கரதலமுற்று ஒளிர் நெல்லி கடுப்ப விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன் உதித்திடும் மற்றைய ஒளியை பரதன் என பெயர் பன்னினன் அன்றே. மீண்டும் மற்றொரு காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.